சித்திரை மாத பிறப்பையொட்டி தோவாளை மலர் சந்தையில் பூக்கள் விலை கிடுகிடுவென உயர்ந்துள்ளது. சித்திரை மாத பிறப்பையொட்டி தோவாளை மலர் சந்தையில் பூக்கள் விலை கிடுகிடுவென உயர்ந்துள்ளது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது பற்றிய விரிவான விவரங்களுடன் இணைகிறார் எமது செய்தியாளர் வேலாயுத பெருமாள். வேலாயுத பெருமாள், இது பற்றிய விரிவான விவரங்கள்.
கண்டிப்பாக, அதாவது தமிழ்நாட்டில் உள்ள மிக புகழ்பெற்ற மலர் சந்தைகளில் மிக முக்கியமானது வந்து கன்னியாகுமரி மாவட்டம் தோவாளையில் அமைந்துள்ள மலர் சந்தை. இந்த மலர் சந்தைக்கு தமிழ்நாட்டில் மதுரை, ராயக்கோட்டை, திண்டுக்கல், ஓசூர் மற்றும் பெங்களூர் பகுதியிலிருந்து பூக்களும், அதே போல் உள்ளூர் பகுதிகளான குமாரபுரம், ஆரல்வாய்மொழி, தோவாளை பகுதியிலிருந்தும் பூக்களும் தினந்தோறும் வருகை வந்து கொண்டிருக்கும். அதே போல் இங்கிருந்து குறிப்பாக கேரளாவுக்கு அதிகமாக பூக்கள் விற்பனை நடைபெற்று வரும். இந்நிலையில் நாளை சித்திரை பிறப்பு வந்து கன்னியாகுமரி மாவட்டத்திலும் அதே போல் குமரி மாவட்டத்திலும் மிக விமர்சையாக கொண்டாடப்பட இருக்கிறது. இதனை ஒட்டி பொதுமக்களுக்கு பூக்களின் தேவை வந்து மிகவும் அதிகமாக தேவைப்படுகிறது. இதனால் தோவாளை மலர் சந்தையில் பூக்களின் விற்பனையானது அதிகரித்துள்ளது. அதே போல் விலையும் கடுமையாக உயர்ந்துள்ளது. குறிப்பாக கூற வேண்டும் என்றால் கடந்த சில நாட்களுக்கு முன்பு 20 டன் பூக்கள் வந்து தோவாளை மலர் சந்தைக்கு வந்து கொண்டிருந்த நிலையில் இன்று சராசரியாக இன்று வந்து 50 டன்னுக்கு மேலாக பூக்கள் வந்து கொண்டிருக்கிறது. பூக்களின் விலையை எடுத்துக்கொண்டால் கடுமையாக பல மடங்கு உயர்ந்துள்ளது. நேற்று 1 கிலோ பிச்சிப்பூவானது 1000 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்ட நிலையில் இன்று 1500 ரூபாய்க்கும், 1 கிலோ மல்லிகைப்பூவானது 300 ரூபாயிலிருந்து 500 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. குறிப்பாக தாளாம்பூ வந்து ஒரு பூ 150 ரூபாயிலிருந்து 500 ரூபாய் என 3 மடங்கு விலை உயர்ந்து விற்கப்படுகிறது. இதே போல் கலர் பூக்களான வண்ண வண்ண பூக்களான செவ்வந்தி பூவானது 150 ரூபாயிலிருந்து 450 ரூபாய்க்கும், அரளி பூவானது 200 ரூபாயிலிருந்து 350 ரூபாய்க்கும், மஞ்சள் கேந்தியானது 70 ரூபாயிலிருந்து 120 ரூபாய்க்கும், சிவப்பு கேந்தி பூவானது 100 ரூபாயிலிருந்து 150 ரூபாய்க்கும், கோழிப்பூ பூவானது 40 ரூபாயிலிருந்து 70 ரூபாயாகவும், வாடாமல்லி 50 ரூபாயிலிருந்து 100 ரூபாயாகவும், மறிக்கொழுந்து 70 ரூபாயிலிருந்து 130 ரூபாயாகவும் விற்கப்படுகிறது. ரோஜா பூவானது 100 ரூபாயிலிருந்து 170 ரூபாய்க்கும், தாமரை பூ ஒன்று வந்து 3 ரூபாயிலிருந்து 7 ரூபாய் என விற்கப்படுகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.